இப்போ லக்கணத்துக்கு அப்புறம் இருக்கிறது லக்கணம் ஒன்றாம் பாவம், லக்கணத்துக்கு அப்புறம் ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம்னு இருக்குது. இதில் எந்த கட்டத்தில் கிரகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சரி, இப்போது மேசத்தில் வந்து இந்த மாதிரி மேசத்தில் வந்து செவ்வாய் இருக்குது. செவ்வாய் வந்து யாருக்கும் நட்சத்திரம் கொடுக்கல, மேசத்தை யாரும் பார்க்கல, யாரும் நட்சத்திரம் கொடுக்கல. செவ்வாயோட கர்மபதிவு நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் இருக்குன்னு பார்க்கணும்.
இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய இந்த கருத்தரங்கத்தில் முதல் பேச்சாளர் நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் ஐயா வந்து புதுக்கோட்டை பாலையா அவர்கள். அவர் தான் வந்து இன்றைக்கி முதல் பேச்சாளராக பேசுகிறாரு. அவர் என்ன தலைப்பில் பேசுகிறாரு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஜாதக கட்டம் இருக்குல்ல, அந்த ஜாதக கட்டத்தில் இப்போ ஏதோ ஒரு லக்னம்னு இப்போ ஒரு மீன லக்னம்னு இருக்குது. அடுத்தது ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேங்க ஐயா, மீன லக்னம் நான் புரியுதுக்காக சொல்கிறேன். அவர் என்ன பேச வர்றாருங்கிறது ஏதோ ஒரு லக்னம், ஒரு அடுத்த கட்டத்தில், அதுக்கு அடுத்த கட்டத்தில் கிரகம் இல்லை, அதுக்கு அடுத்த கட்டத்தில் 4ல் கிரகம் இருக்குது, 5ல் கிரகம் இல்லை, 6ல் இல்லை, 7ல் கிரகம் இருக்குது. இப்படி எல்லா கிரகம் இருக்குமில்ல, எல்லா கட்டத்துலேயும் இருக்காது. அப்போ இந்த கிரக, அதாவது கட்டத்தில் ஒரு கிரகம் இல்லைன்னா அந்த கட்டம் எப்படி இயங்கும்? ஒரு உதாரணத்துக்கு மீன லக்னம், 2ஆம் இடத்துல கிரகம் இல்லை. அப்போ அந்த 2ஆம் இடம் எப்படி இயங்குது, அந்த ரெண்டாவது கட்டம் கிரகமே இல்லாமல் எப்படி இயங்கும் அப்படிங்கிறது தான் அழகாக பேச வந்திருக்கார் ஐயா. புதுக்கோட்டை பாலையா அவர்களை வருக வருக என நம்ம அன்போடு வரவேற்கலாம். வாங்க ஐயா, வந்து உங்களுடைய உரையை ஆற்றுங்க ஐயா.
நமது சரவணபவ சோதிட அறிவாலயத்தின் நிறுவனரும் தலைவரும் ஆன ஐயா வாஸ்து சாம்ராட் ஐயா பரணி பாரதி ஐயாவிற்கு இந்த சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாகவும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பாகவும் ஐயாவுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகிறேன்.
சரவணபவ சோதிட அறிவாலயத்தின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று எனது உரையை துவங்குகிறேன். இந்த எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் நான் பேசுறதுக்கு முன்னாடி எங்கள் குருநாதர் பரணிபாதி ஐயாவை பற்றி சொல்லணும்னா, அவர் தமிழ்நாட்டில் சிறந்த ஒரு வாஸ்து நிபுணர். அவர் பார்க்குற வாஸ்து எப்படின்னா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் அவரை பற்றி ஒரு 2 நிமிஷம் பேசிடுறேன். அவர் பார்க்குற வாஸ்து மட்டும் பார்க்குறதில்ல. அவர் ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போனாருன்னா முதல்ல ஜாமக்கோல் போட்டு அந்த இடம் எப்படி இருக்குது அது தேர்வு செஞ்சு அதில் வீடு கட்டலாமா அப்படிங்கிறத முதல்ல பார்த்து, அதுக்கு பிறகு அவர் ஜாதகத்தை பார்த்து அது எப்படி வீடு கட்டலாம், கட்டக்கூடிய தகுதியான இடமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்வார். என்னுடைய அனுபவத்தில் எனக்கு நான் வீடு கட்டும்போது இந்த நடந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறேன். ஒரு 2002 நான் வீடு கட்ட ஆரம்பித்தேன். அப்போது எங்களுடைய பழைய வீடு, அந்த வீடை பழைய வீடை இடிச்சுட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறோம். அதாவது தெற்கு பார்த்த மனை, அந்த மனை, அந்த தெற்கு பார்த்த மனையில் 30க்கு 60. அன்னைக்கு இருக்க ஒரு வாஸ்துன்னு பார்க்கணுன்னா அன்னைக்கு ஜோதிடர் தான். எங்கள் பக்கத்து ஊர் கிராமத்துக்காரர் ஒரு ஜோதிடர், அவரை கூட்டிகிட்டு வர்றோம் வாஸ்து பார்க்குறதுக்கு. வந்திருக்காரு. வந்தவர் வந்தார். வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தார். வந்து பார்க்க எவ்வளவு நேரம் பார்த்தாருன்னா, அங்கேருந்து வந்தார். அந்த இடத்த சுற்றி இடத்துலேருந்து இந்த பக்கம் போனார், அங்கேருந்து திரும்பி வந்தார். இந்த பக்கம் ஒரு 2.5 அடி விட்டுருங்க, மேற்கு பக்கம் 2.5 அடி விட்டுருங்க, முன்ன முகப்புலேருந்து ஒரு 35 அடி தாண்ட வேண்டாம், அதுக்குள்ளே வீட்டை கட்டிக்கங்கன்ட்டு போட்டார். அளந்து பார்க்கல, எதுவும் பார்க்கல, jathagam பார்க்கல, எப்படி வீடு கட்டணும் எதுவுமே சொல்லலை. ஆனால் அன்னைக்கு எவ்வளோ தெரியுமா பீஸு? 2002 3000 ரூபா. 3000 ரூபா பீஸுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தெரியும். 3000ல் ஒரு பவுனே வந்து 3 ரூபா தான். 3000, சாரி மன்னிக்கணும், 2002 ஒரு பவுனோட விலை 3 ரூபா. இதுதான் ஃபீஸு. உடனே வாங்கிக்கிட்டு உடனே அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் நிற்கலை, உடனே கிளம்பி போயிட்டார். ஆனால் ஐயாவோட இப்போ வாஸ்து பார்க்க நான் போயிருக்கேன், எங்கள் மாணவர்களான சரவணன் போயிருக்காரு, லோகநாதன் போகிறாரு. நாங்கள்லாம் போனால் ஐயா வாஸ்து எப்படி பார்ப்பாருன்னா, கிட்டத்தட்ட போனாருன்னா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகும். போன உடனே அந்த வீட்டில் வந்து அந்த மனையை வந்து என்ன பார்ப்பாருன்னா, இந்த மனை வந்து எந்த பக்கம் பார்த்து இருக்குது, தெற்கு பார்த்த மனையா வடக்கு பார்த்த மனையாங்கிறத விட அது டிகிரியில் வந்து கிழமேற்கில் இருக்கா வடமேற்கில் இருக்கா, டிகிரி வைஸாக எப்படி இருக்குது, இதில் வந்து எந்த பக்கம் தலைவாசல் வச்சா அவங்க ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும், தலைவாசல் எந்த பக்கம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஜாதகத்தை பார்த்து முதல்ல அந்த இடத்துல நின்று ஒரு ஜாமக்கோலை போட்டு இந்த இடத்துல வந்து வீடு கட்ட தகுதியான இடமா அப்படின்னு பார்ப்பார். அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த கிழக்கு பார்த்த மனையா வடகிழக்கு பார்த்த மனையா அப்படின்னு ஒவ்வொரு திசையும் பார்த்து இந்த திசையில் எப்படி வீடு கட்டினா அந்த வீடு சிறப்பாக இருக்கும், ஜாதகப்படி எந்த பக்கம் தலைவாசல் அமைக்கலான்னு பார்த்து அதுக்கப்புறம் அளவுகள், குழிப்பொருத்தம், எங்கேயுமே குழிப்பொருத்தம் யாரும் இப்படின்னா கிழக்கில் என்ன வைக்கலாம் மேற்கில் என்ன வைக்கலாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு வீட்டுக்கு அளவு என்ன, குழி பொருத்தம், அது அளவு என்ன போட்டால் அளவு சிறப்பாக இருக்கும். 22க்கு 45 42 அதை போட்டு குழி பொருத்தம்னு ஒரு இது கணக்கு இருக்குது. அந்த குழி பொருத்தத்தை போட்டு அந்த குழி பொருத்தத்துக்கு நமக்கு வந்து திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குற மாதிரி ஒரு 15 பொருத்தங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு 6-7 பொருத்தங்கள் பார்க்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் இது என்ன மனை, நல்ல மனையா, பசு மனையா, சிங்க மனையா, யானை மனையா, அது மாதிரி வந்தால் நல்லா இருக்குமா, அதாவது 2 கண் நேத்திரம், 2 கண் இருக்கா ஒரு கண் இருக்கா, இந்த கட்டடத்துக்கு எத்தனை வருடங்கள், இதுக்கு ஆயுள் காலம், வருமானம் என்ன, வருமானம் அதாவது 10 ரூபா வருமானம் வந்தால் 8 ரூபா செலவானா தான் 2 ரூபா மிச்சப்படும். அது மாதிரி வந்தால் தான் அது சிறப்பாக இருக்கும் அந்த மனை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சரியாக இருந்தால் தான் சொல்லுவார், கட்டுவார். அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து அவங்க ஜாதகத்தையும் பார்த்துட்டு ஜாமக்கோலும் போடுவார். சமீபமாக இப்போ பார்த்தாரு, எங்கள் ஊர் புதுக்கோட்டை பக்கத்தில் கடையாத்துப்பட்டிங்கிற ஊரில் வீடு மனை வந்து வீடு கட்ட கூட்டி வந்திருக்கா. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, இன்னொரு வீடு கட்டுறதுக்காண்டி வந்திருக்காரு. வந்து பார்க்கும்போது இந்த தென்மேற்கில் இந்த பக்கம் இருந்து வந்து குத்தல் வருது. அதுக்கு நேராக ஒரு கோவில் வச்சுருக்கா அவங்க இருக்க வீட்டில். அதுக்கு இதில் வந்து வீடு கட்டணும். அப்போ பார்த்து அந்த குத்தல் வந்து ஒதுக்கி கொடுத்து அந்த கோவில் இருக்கிற இடத்த தள்ளி விட்டுட்டு எந்த இடத்துல வீடு கட்டலான்னு பார்த்து உட்காந்து உங்கள் ஒரு ஜாமக்கோல் போட்டு பார்த்துட்டு வீடு கட்டலாம், ஜாமக்கோல் போட்டு வீடு கட்டலான்னு அனுமதி வந்துருச்சு. ஆனால் ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கேது புத்தி நடக்குது. அப்போ மட்டும் சொன்னார், அம்மா இந்த கேது புத்தி நடக்கிற இந்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷ காலம் இந்த இருக்கிற டயத்தை விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி எல்லா வகையிலையும் பார்த்து வீடு கட்டுறதுக்கு சொல்லக்கூடிய வாஸ்து நிபுணர்னா எங்கள் குருநாதர் பரணி பாரதி ஐயா தான். அவரை வந்து ஜோதிடர்களே பாராட்டுவாங்க. நிறைய ஜோதிடர்களுக்கு அவரே வாஸ்து பார்த்து கொடுத்துருக்காரு. இப்போ கூட சமீபமாக பேசினார் நம்ம தங்கப்பாண்டி ஐயா. அவர் வீட்டில் ஒரு ஆல்ட்ரு பண்ணணும், ஆல்ட்ரு பண்ணணும்னு மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு பாரதி, மன்னிக்கணும், பேர் அவர் சொன்னதை சொல்கிறேன், பாரதியை கூட்டிகிட்டு போய் அதை வந்து எப்படி ஆல்ட்ரு பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இப்போ ஆல்ட்ரு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடரை பாராட்டுற அளவுக்கு அவருடைய வாஸ்து இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டால் நல்ல நன்மை அப்படின்னு கேட்டு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இன்றைக்கி என்னென்னா, ஜாதகத்தில் எம்டி கட்டம் அது எப்படி இயங்கும், எப்படி இப்போ இருந்தால் இயங்கும், எப்படி இல்லைன்னா இயங்காது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஜாதகத்தில் 12, இப்போ ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகம், 12 கட்டம், 27 நட்சத்திரம். இதுக்குள்ளே தானே சார் எல்லாருக்கும் வந்து jathagam. உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இதை தாண்டி jathagam போகவே போகாது. இப்போ அந்த 9 அந்த 12 கட்டத்துக்குள்ளே கிரகம் எத்தனை வரிசை ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொன்று அடைச்சாலும் மிச்சம் 3 மிச்சப்படும். அப்படி எல்லாருக்கும் இருக்கா? ஒரே கட்டத்துக்குள்ளே 4 கிரகம் போயிடும், 3 கிரகம் போயிடும். அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு 6 கட்டம் 7 கட்டம் கூட காலியாக இருக்கும். அப்போ அந்த கட்டம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது நமக்கு ஜாதகத்தில் கண்ணுக்கு தெரிஞ்சது 12 கட்டமும் 9 கிரகம் தான். அதுக்குள்ளே உள்ள 27 நட்சத்திரம் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் அதில் இயங்குது. 108 பாதத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போது லக்கணம் நம்ம வந்து பிறந்தது, நம்ம பிறந்த நேரத்தை வச்சு நமக்கு லக்கணம் கணிக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதானே, எல்லாருமே ஜோதிடராக இருக்கீங்க. லக்கணம் கணிக்கிறத பற்றி எல்லாம் தெரியும். இப்போ லக்கணத்துக்கு அப்புறம் இருக்கிறது லக்கணம் 1ஆம் பாவம், லக்கணத்துக்கு அப்புறம் 2ஆம் பாவம், 3ஆம் பாவம்னு இருக்குது. இதில் எந்த கட்டத்தில் கிரகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போது 1ஆம் பாவம் 2ஆம் பாவத்துக்குள்ள காரகத்துவம் தெரியும் தானே, அதை பற்றி சொல்லணுமா? வேண்டியது இல்லை, காரகத்துவம் தெரியும் எல்லாருக்கும். அப்போது 1ஆம் பாவம் 1ஆம் பாவம் இந்த 12 கட்டங்கள்ல எந்த கட்டத்தில் கிரகம் இல்லையோ அந்த கட்டம் வந்து இயங்காது அப்படின்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்க முடியாது. இயங்கும். எப்படி இயங்கும் அப்படின்னு சொன்னால், அந்த கட்டத்தை மற்ற கிரகங்கள் பார்வை செஞ்சால் அது இயங்கும். பார்வைங்கிறது நமக்கு தெரியும், எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை, செவ்வாய்க்கு 4 7 8, சனி பகவானுக்கு 3 7 10, குருவுக்கு 5 7 9, ராகு கேதுகளுக்கு 3 11. இப்போது இந்த கட்டத்தில் இருந்து ஏதோ ஒரு கட்டத்தில் இருந்து அதோட தன்னோட ஒரு பார்வையை வந்து அந்த காலியாக இருக்க கட்டத்தை பார்த்தா அந்த கட்டம் இயங்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது சப்போஸ் எந்த கட்டம் இப்படி எந்த கிரகமுமே அந்த ஒரு கட்டத்தை பார்க்கலை அப்படின்னா என்ன செய்யணும்? அப்போ அந்த கட்டம் இயங்காது, அப்படி தானே? அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அது தப்பு. அப்போ அந்த கட்டம் இயங்காதுன்னா அந்த எந்த கிரகமுமே பார்வை கிரகம் இல்லை, எந்த கிரகமும் பார்வை செய்யலை. அப்போ அந்த கட்டத்தோட அதிபதி யார் அவரை நம்ம பார்க்கணும். அவருக்குன்னு ஒரு 3 நட்சத்திரம் வச்சுருப்பார் இல்லையா? அந்த 3 நட்சத்திரத்தில் ஒன்று அவரே இருந்தாலும் சுயசாரம் வாங்கிட்டார். அப்படி அந்த 3 நட்சத்திரத்தில் அவர் இல்லைன்னா அந்த 3 நட்சத்திரத்தை யாராவது ஒருத்தருக்கு கொடுத்துருக்கணும். ஒருத்தரோட நட்சத்திரத்தால இன்னொரு கிரகம் நிற்கிது. அப்போது யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த நட்சத்திரத்தை கொடுத்துருக்கணும். அப்படி யாருக்குமே அந்த நட்சத்திரத்தை அவர் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கட்டத்திலையும் காலி கட்டமாக இருக்குது. அந்த கிரகத்தோட அவரும் நட்சத்திரம் அவரோட 3 நட்சத்திரத்தை யாருக்குமே கொடுக்கல அப்படின்னா அந்த கட்டம் இயங்கலை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டாலும் அது தப்பு. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த அதிபதி இருக்கார்ல, அந்த காலியாக எம்டியாக இருக்க கட்டத்தோட அதிபதி அவருக்கு ஒரு 3 நட்சத்திரம் வச்சுருக்காருல, அந்த 3 நட்சத்திரத்துக்கு டிஎன்ஏ கிரகம் யாருன்னு பார்க்கணும். டிஎன்ஏ தெரியும் தானே? டிஎன்ஏனா தெரியும் தானே? எடுக்க தெரியும்ல? இல்லை சொல்லணுமா? இல்லை டிஎன்ஏ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லட்டுமா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தரம் அதை எடுத்து எழுதி பார்த்துக்கிட்டேன்னா ரொம்ப ஈஸி, இவ்வளவு தானே டிஎன்ஏ எடுக்கிறதுன்னு தெரிஞ்சு போகும். இப்போது 9 கிரகத்தில் கேதுக்கு மட்டும் டிஎன்ஏ கிடையாது. மற்ற சூரியன்லேருந்து ராகு வரைக்கும் 8 பேருக்கு கர்ம பதிவு இருக்குது. அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து 4 4 4 நட்சத்திரத்துக்கு கர்ம பதிவு வச்சுருக்கு. மற்ற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவானுக்கெல்லாம் 3 நட்சத்திரத்தை கர்ம பதிவாக வச்சுருக்காங்க. இதை எப்படி எடுக்கணும்னா கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக சொல்கிறேன், அப்படியே கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, 8 பேர். கேதுக்கு வந்து கர்ம பதிவு கிடையாது. இந்த 8 பேருக்கும் நீங்கள் வரிசையாக அப்படியே நம்ம 27 நட்சத்திரம் இருக்குல்ல, எழுதுறீங்களா? நீங்கள் எழுதுறீங்களா? சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுங்க, சூரியன் சந்திரன் வரிசையாக 1 2ன்னு போட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, 8 பேர் எழுதிட்டீங்களா? இப்போ சூரியனுக்கு நேராக அசுபதி, சந்திரனுக்கு நேராக பரணி, செவ்வாய்க்கு நேராக கிருத்திகை போடுங்க, புதனுக்கு நேராக ரோஹிணி, குருவுக்கு மிருகசீரிசம், சுக்கிரனுக்கு திருவாதிரை, சனி பகவான் புனர்பூசம், ராகு பூசம். 8 வந்துருச்சுங்களா ஐயா? 8 எழுதிட்டீங்களா? திரும்ப இப்போ வந்து சூரியனுக்கு போங்க. ஆயில்யம், சந்திரனுக்கு மகம், செவ்வாய்க்கு பூரம், புதனுக்கு உத்திரம், குருவுக்கு அஸ்தம், சுக்கிரனுக்கு சித்திரை, சனி பகவானுக்கு சுவாதி, ராகுக்கு விசாகம். திரும்ப 8 எழுதிட்டீங்களா? திரும்ப சூரியனுக்கு போங்க. அனுஷம், சந்திரனுக்கு நேராக கேட்டை, செவ்வாய்க்கு நேராக மூலம், புதனுக்கு பூராடம், குருவுக்கு உத்திராடம், சுக்கிரனுக்கு திருவோணம், சனி பகவானுக்கு அவிட்டம், ராகுக்கு சதயம். இப்போ திரும்ப சூரியனுக்கு பூரட்டாதி, சந்திரனுக்கு உத்திரட்டாதி, செவ்வாய்க்கு ரேவதி. இப்போ பாருங்களேன், சூரியனுக்கு நேராக 4 நட்சத்திரம் வரும். சூரியன் 4 கர்மபதிவு வாங்கியிருக்கும், சந்திரனுக்கு 4, செவ்வாய்க்கு 4, பாக்கி எல்லா கிரகத்துக்கும் 3 3 தான் இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரத்தில் அந்த எந்த கட்டம் எம்டியாக இருக்கோ இந்த நட்சத்திரத்தை அந்த கிரகம் வந்து இந்த நட்சத்திர பதிவை வாங்கியிருந்தா அந்த கட்டம் இயங்கும். இப்போது ஒரு அதாவது இப்போ சொல்லவா சார், இப்போ காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்குவோம். அப்போ மேசத்துக்கு வந்து 2ஆம் இடத்துல கிரகம் இல்லை, சுக்கிரன் இதில் ரிஷபத்தில் கிரகம் இல்லை. ரிஷபத்தோட நட்சத்திரம் என்ன? இது ரிஷபத்தோட நட்சத்திரங்கிறேன், சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம். இது இந்த கிரகம் இந்த 3 நட்சத்திரத்துலையும் எந்த கிரகமும் இல்லை. இப்போது இல்லைங்கிறப்ப இந்த பரணிபுரம் பூராடத்தில் இல்லைன்னா அந்த செவ்வாய் அது சுக்கிரனோட கர்ம பதிவை வாங்கின திருவாதிரை சித்திரை திருவோணம் இதில் வந்து எந்த கிரகமாவது இருக்கணும். இருந்துருச்சுன்னா அந்த கட்டம் இயங்கும். அப்படியும் இல்லைன்னா அந்த கட்டம் அதால் அந்த இயங்கலை, அந்த பாவத்தோட கர்ம நல்லது காரகத்துவங்கள் நமக்கு வந்து கிடைக்காதுன்னு எடுத்துக்கணும். இது வந்து மேக்சிமம் வந்து வராது யாருக்கும். ஒரு 100 jathagam பார்த்தீங்கன்னா கூட ஒன்று கூட வராது. ஏதாவது மாறி போய் நின்றோம், ஒன்று பாத்திரம் ஒரு கிரகம் வந்து ஏதாவது ஒரு கிரகம் அந்த கட்டத்தை பாத்திரம் இல்லை, அதோட நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தில் நிற்கும். அதுவும் இல்லைன்னா இந்த 15 நட்சத்திரம் வந்துடுது. ஒரு கிரகத்துக்கு 12 வருது, மேலே உள்ள 3 கிரகத்துக்கும் 15 நட்சத்திரம் வருது. இதில் மாறி நின்றுச்சுன்னா அந்த வந்து இந்த கரும பதிவு வந்து அது அந்த கட்டம் வேலை செய்யும்னு அர்த்தம். இல்லைன்னா தான் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் நம்மளோட பேச வந்த தலைப்பு. இதில் வந்து இப்போ வந்து அப்படி ஒரு 100 jathagam பார்த்தீங்கன்னா ஒன்று கூட அது மாதிரி இருக்காது. அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பரிகாரத்துக்காக வேண்டி சில கோயில்கள் கொடுத்துருக்காங்க. அது 12 ராசிக்கும் 12 மாவட்டம். ஒரு ராசியில் 3 கிரகம் இருக்குது. அந்த மூணுக்கும் ஒரு கிரகம் 3 கோயில் கொடுத்துருக்காங்க. அந்த கோயில் வந்து சொல்கிறேன், வேணுமா இல்லை தேவையில்லை? வேணுமா? சரி. இப்போது மேசத்தில் வந்து இந்த மாதிரி மேசத்தில் வந்து செவ்வாய் இருக்குது. செவ்வாய் வந்து யாருக்கும் நட்சத்திரம் கொடுக்கல, மேசத்தை யாரும் பார்க்கல, யாரும் நட்சத்திரம் கொடுக்கல. செவ்வாயோட கர்மப்பதிவு நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் இருக்குன்னு பார்க்கணும். செவ்வாய் இருக்கிற நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்னு போய் பார்த்து அந்த நட்சத்திரத்துக்குள்ள கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் இருக்கிற நட்சத்திரத்தை தான் நம்ம போய் எடுத்துக்கணும். இப்போ அது மாதிரி சொல்லியிருக்குது. இப்போ மேசத்துலேருந்து நான் சொல்கிறேன், எழுதிக்கங்க. மேசம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இடுக்கு பிள்ளையார் கோயில். பரணி நட்சத்திரத்துக்கு அண்ணாமலையார் கோயில் துர்க்கை. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அருணாச்சலேஸ்வரர். அந்த மேசராசிக்கு உங்களுக்கு திருவண்ணாமலையிலே முடிஞ்சிருது. அப்புறம் ரிஷபராசிக்கு வந்து சென்னை மாவட்டம். ரிஷபராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அந்த 3 பாதம் இருக்குல்ல, அதுக்காண்டி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் அல்லது பார்த்தசாரதி கோவில். ரோஹிணிக்கு திருவேற்காடு கருமாரியம்மன். மிருகசீரசத்துக்கு வடபழனி முருகன். மிதுன ராசி, மிதுன ராசி வந்து திருச்சி மாவட்டம் சார். மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு வயலூர் முருகன். திருவாதிரைக்கு மலைக்கோட்டை தாயுமானவன். புனர்பூசத்துக்கு ஸ்ரீரங்கம் கோதண்டராமன். வேகமாக சொல்கிறேன்னா எழுதிடலாம்ல, இல்லை மெதுவாக சொல்லவா? எழுதிட்டீங்களா? அதை சொல்லட்டும் சார். எழுதியாச்சா சொல்லவா? புனர்பூசம் ஸ்ரீரங்கம் கோதண்டராமன். கடகத்துக்கு தஞ்சை மாவட்டம் சார். புனர்பூசம் கும்பகோணம் ராமசாமி கோவில். பூசம் கும்பகோணம் சாரங்கபாணி கோவில். பூசம் கும்பகோணம் சாரங்கபாணி கோவில். ஆயில்யம் தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன். சிம்மம் சிம்மம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம்னு போட்டிருக்காங்க. ஆனால் அது புதுக்கோட்டை இல்லை, இப்போ அது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது இந்த கோயில் பூரா. மகத்துக்கு வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர்.
பூரம் காரைக்குடி டவுன் அம்மன் கோவில்னு கொடுத்துருக்காங்க. காரைக்குடி டவுன் அம்மன் கோயிலில் இருக்கிறது கொப்புடை அம்மன் கோயில் தான். உத்திரம் வைரவம்பட்டி பைரவர், பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசி வந்து கன்னியாகுமரி மாவட்டம். உத்திர நட்சத்திரத்துக்கு சுசீந்திரம் தானுமலையான். அஸ்த நட்சத்திரம் கன்னியாகுமரி பகவதி அம்மன். சித்திரை நட்சத்திரம் மண்டைக்காடு பகவதி அம்மன். துலாம். துலாம் வந்து நெல்லை மாவட்டம். சித்திரை குறுக்குத்துறை முருகன். சுவாதிக்கு வந்து இரட்டை திருப்பதி, நவதிருப்பதியில் வரும் இரட்டை திருப்பதின்னு அரவிந்தநேசன் நவதிருப்பதி. விசாகம். விசாகத்துக்கு திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகன். விருச்சகம் கோவை மாவட்டம். விசாகம், விசாக நட்சத்திரமாக இருந்தால் மருதமலை முருகன். அனுச நட்சத்திரமாக இருந்தால் கோணியம்மன், கோணியம்மன் கோயில் கோயம்புத்தூர். கேட்டை நட்சத்திரம் உக்கடம் லட்சுமி நரசிம்மர். தனுசு ராசி. தனுசு ராசி ஈரோடு மாவட்டம். மூலத்துக்கு வந்து ஆஞ்சநேயர் கோவில், ஈரோடு பஸ் ஸ்டாண்டு ஆஞ்சநேயர் கோவில். பூராடம் பெரிய மாரியம்மன் கோவில், பன்னீர்செல்வம் பார்க்கு. உத்திராடம் முக்கு விநாயகர், அதுலேயும் வந்து அதுவும் பன்னீர்செல்வம் பார்க்கு தான் ஈரோட்டில்.
மகரம் கோவை நீலகிரி மாவட்டம் கோவை. உத்திராடம் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு விநாயகர். உத்திராடத்துக்கு மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு விநாயகர். திருவோணம், திருவோணம் வனபத்ரகாளியம்மன். திருவோணம் வனபத்ரகாளியம்மன். அவிட்டம் காரமடை ரங்கநாதர். கும்பம் சேலம் மாவட்டம் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு குமரகிரி மலை முருகன். உதயம் கன்னிமார் ஓடை அயோத்தியாபட்டினம். பூரட்டாதி சுகவனேஸ்வரர் கோவில் டவுன்லே இருக்கான் குமரி சேலத்தில். மீனராசி, மீனராசிக்கு மதுரை மாவட்டம் சார். பூரட்டாதிக்கு பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில், பழமுதிர்ச்சோலை. உத்தரட்டாதி மீனாட்சி அம்மன் கோவில். ரேவதி கோட்டை வாசல் 18ஆம் படி கற்பர். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நீங்கள் ஒரு 100 jathagam பார்த்தா ஒன்று கூட வராது இதில். ஏன்னா 15 நட்சத்திரம் இருக்குது. 15 நட்சத்திரத்தில் எப்படியாவது ஒன்று மாறி மாறி நின்றோம். அது மாதிரி பார்த்து அதுலேயும் வரல அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த கோவில் கொடுத்துருக்காங்க. இதை எல்லோரும் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் பரணி பாரதி அவர்களுக்கு மீண்டும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.